வணக்கங்க கோயம்புத்தூர் மக்களே. இன்னைக்கு இவங்க வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்தா எனக்கு தெரியாமலே ஒரு பிளான் போட்டு வச்சுருக்காங்க பார்த்துக்கங்க, எங்கள் அக்காவும் எங்கள் என்னோட ஒய்ஃபும். சரி, வழி இல்லாமல் அக்கா வேற நாளைக்கு ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கிளம்பியாச்சு. எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் புரம் பக்கத்தில் இருக்கிற நம்ம காந்தி பார்க் தான் போகிறோம். நான் நிறைய டைம் போய்க்கிறேன். பட் ஒன்றும் அக்கா பார்த்தது இல்லைன்னு சொல்லிட்டு அக்காவையும் ஒய்ஃபையும் மறுபடியும் ஒட்டுக்கா கூப்பிட்டு போகிறேன். ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு, க்ளோஸ் பண்ணுற டைமும் தெரில. வேறு வழி இல்லாமல் எடுத்துட்டு வண்டி எடுத்து அழுத்துனா கரெக்டாக பார்த்தா ஆர்எஸ்புரம் கிட்ட போனோன்னே செம்ம டிராஃபிக்குங்க. அப்படி inch by inch by inch by இன்ச்சாக நகர்ந்து நகர்ந்து ஒரு வழியாக சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போகணும்னு சொல்லிட்டு காரை நல் அழுத்தி பிடிச்சி இருக்கிறனால டென்ஷன் பண்ணி விட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. ஒரு வழியாக போயாச்சு. போனோன்னே அந்த சிலையை பார்த்தோம். அப்புறம் அப்படியே நடக்க ஆரம்பிச்சுங்க. நடக்க ஆரம்பிச்சா அப்படி ஜாலியாக எல்லாம் ஃபேமிலியாக உட்காந்து விளாண்டுட்டு இருந்தாங்க. தூரியாக இருந்தாங்க, உட்காந்துட்டு இருந்தாங்க. நம்ம உடனே நம்மளோட ஃபேவரட் ஒரு கடை ஒன்று இருக்கும், அதை எங்கேன்னு பார்த்துட்டு இருந்தோம். அப்படி தான் போகும்போது கரெக்ட் கண்ணில் பட்டுருச்சு. அதுதாங்க நம்ம ஃபலுதா கடை. என்னோட ஃபேவரட். அது நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க, ஓகேவா? அப்படியே சரி முடிச்சுட்டு நடந்து போனால் இந்த பிளேஸ் சூப்பராக இருக்குங்க. அந்த பிளேஸ் பேர் தெரியல. அதாவது ஒரு ஒரு பேஸ்கெட் பால் கிரவுண்ட் மாதிரி இருக்கும், நல்லா இருந்துச்சு. அங்கே ஒரு வாட்டி இங்கே போட்டு சுற்றி மத்தியும் பார்த்துட்டு அப்படியே நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இங்கே வந்தால் ரெண்டு பசங்க பார்த்தீங்கன்னா அப்படியே தொங்கி விளாண்டுட்டு இருந்தாங்க. இந்த ஃபஸ்ட்டு பையன் வந்து நல்லா பண்ணா, செமையாக பண்ணான். ரெண்டாவது பையன் பார்த்தீங்கன்னா அவனால் பண்ண முடியல பாவம், அப்படியே கீழே வந்துட்டான். அப்படியே வந்து என் ஒய்ஃபுக்கு வந்துட்டு என் ஒய்ஃபு என் குழந்தைய உட்கார வச்சு தூரி நல்லா ஆட்டி விட்டுட்டு அவங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க. நான் அப்படியே பார்த்தேன், நமக்கு வயசாகிடுச்சோ இதெல்லாம் மேலே போக முடியுமான்னு சொல்லி ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் இன்னும் முடியலங்க, அப்படி விட்டு வந்துட்டேன். அப்படியே திருப்பி இவங்க எல்லாம் கிளப்பி விட்டு வாங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லி எங்கள் அக்கா என் அக்கா பசங்க என் ஒய்ஃபை கிளப்பி விட்டு அவங்கள அம்மாடி போக சொல்லிட்டு போயிட்டு இருந்தாங்க. திடீர்னு பசிக்குன்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுன்னு பார்த்தேன். அப்போதாங்க பார்த்தேன் ஒரு கடை இருந்துச்சு, த தட்டோட கடை. அந்த கடையில் போயிட்டு தட்டோட வாங்கி நல்லா காரமாக சாப்பிட்டு அப்புறம் பசங்க வந்துட்டு ஃபலுதாவும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டு கடைசியில் அந்த கடைக்காரன் நினைட்ட நன்றிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு சொல்லிட்டு ஒரு வழியாக பைக் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. Thanks.